எங்கள் உயிருக்கு மேலான இந்து மதத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தா அதை விட்டுட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய அதை மற்ற மைனாரிட்டிஸை வந்து அப்பீஸ் பண்ற ஒரு ரீசனுக்காக, அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸுக்காக நான் இந்துக்களை வந்து விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம். ஸோ இந்த கட்சிகளுக்கான ஒரு பாடம் புகட்டப்படும் அப்படிங்கிறதா திரு annamalai அவர்கள் தெளிவாக நேற்று ஒரு மீட்டிங்ல இன்டைரக்டா ஒரு மெசேஜை வந்து கொடுத்துருக்காரு. annamalai வந்து ஒரு சேவாக் மாதிரி அடிச்சு ஆடினார், சூப்பர் ஆடி இன்னிங்ஸ் வந்து பயங்கர ஃபேமஸாக கொண்டு வந்துட்டார். இன்னைக்கு வந்து டிராவிட் மாதிரி இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் ரொம்ப வந்து அவரோட அரசியல் முதிர்ச்சியை பயன்படுத்தி டிஃபென்சிவா இன்னைக்கு வந்து என்ன தேவையோ நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு நயினார் நாகேந்திரன் ஒரு மிகப்பெரிய கேட்டலிஸ்டா இருக்கிறார். பாஜகவோட பலமும் பெருகி கொண்டே வருகிறது, அதே நேரத்தில் கூட்டணி பலமும் பெருகி கொண்டு வருகிறது. ஸோ ரெண்டும் சேர்ந்து ஒரு சேர வரும்போது நிச்சயமாக அது வெற்றி என்பதெல்லாம் போய் முடியுமே தவிர வேற எதுவும் நடக்க வாய்ப்பு கிடையாது.
பாஜக கூட்டணி அப்படின்றது ஒரு பொம்மை கூட்டணி தான், இது எப்ப வேணா முறிவு ஏற்படலாம், ஆல்ரெடி ஒரு தடவை நடந்துச்சுல அதே மாதிரி கூட ஏற்படுறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்களே.
இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய கெட்ட பேர்ல, இன்னைக்கு அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் அவங்க மேல இருக்கக்கூடிய வெறுப்புல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அடி வந்து இந்த திமுக கூட்டணிக்கு விழும் என்பது தெரியும். விஜய் ஆகட்டும் இல்ல விஜயோட கட்சி ஆகட்டும் ரெண்டுமே வந்து எல்கேஜி தான். திரு விஜய் அவர்களோட பாப்புலாரிட்டி எந்த அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக பாஜகவுடைய மாநில செயலாளரான திரு Vinoj P Selvam அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட இது நார்மல் இன்டர்வியூவா இருக்க போறதில்ல, அவங்கள பத்தி நமக்கு தெரிஞ்ச தெரியாத பல எக்ஸ்க்ளூசிவான சில விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக சாரும் ரெடியா இருக்காங்க. ஸோ நாங்களுமே ரெடியா இருக்கோம். ஸோ என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றத உள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
Thank you.
Sir actually இப்போ முருக பக்தர்கள் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. annamalai அவர்கள் வந்து முருக பக்தர்கள் மாநாடு முடிஞ்ச பிறகு தமிழக அரசியல்ல ஒரு மாற்றத்தையோ ஒரு தாக்கத்தையோ ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல சார், அது என்ன மாதிரி மாற்றமா இருக்கும், என்ன மாதிரி தாக்கமா இருக்கும்?
அதாவது தமிழ்நாடு வந்து ஒரு பெரியார் மண், ஆன்மீகத்துக்கும் தமிழகத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இன்ஃபேக்ட் தமிழர்கள்லாம் இந்துக்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை திமுகவும் திமுகவோட கைகூலிகளான சில கட்சிகள், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள், நாம் தமிழர் போன்ற இயக்கங்கள்லாம் வந்து முன்வைக்க ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க. தமிழர்களுக்கும் இந்துக்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று நடந்து முடிந்த முருக மாநாடு என்பது இந்த எல்லா கற்பனை சிந்தனைகளையும் தவிடுபொடியாக்கி தமிழ்நாடு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் லேண்ட். இன்னைக்கு வந்து லிவிங் டெம்பிள்ஸ்ன்னு சொல்ல போனால் உலகத்திலே வந்து அதிகப்படியான கோயில்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டால் அது தமிழகம் தான். ஸோ இங்கே வந்து ஆன்மீகத்துக்கும் பக்திக்கும் அதிக மதிப்பும் மரியாதையும் இருக்கு இருக்குது. ஸோ அதை வந்து புறம் தள்ளி சில செக்ஷனிஸ்ட் ஃபோர்ஸஸ் உள்ள வந்து அதை மாத்துறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நேற்று நடந்த மாநாடு என்பது வந்து மக்கள் மனதோட பிரதிபலிப்பு.
அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பைசா பணம் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் ரேலி கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷனோ பார்ட்டியோ நடத்துகிற விஷயம் கிடையாது. ஆனால் இந்துக்களாக ஒன்று கூடி ஒரு இடத்துல திரள்றாங்கன்னா அது வந்து அவங்க அவங்க மனசில் இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஒரு இடமா தான் அந்த மாநாடு மக்கள் பார்த்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து இந்த பிரிவினைவாத சக்திகள் வந்து இந்துத்துவத்தையும் இந்து மதத்தையும் பின்தள்ளி, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, bjp போன்ற இயக்கம் வந்து எந்த மதத்துக்கும் எதிரான மதம் கிடையாது. ஆனால் எங்களுக்கு எங்கள் உயிருக்கு மேலான இந்து மதத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதை விட்டுட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய, அதை மற்ற மைனாரிட்டிஸை வந்து அப்பீஸ் பண்ணுற ஒரு ரீசனுக்காக, அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸுக்காக நான் இந்துக்களை வந்து விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். ஸோ அதை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத வந்து திரும்ப திரும்ப வந்து பிற பிற காலகட்டங்களில் bjp நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இப்பயுமே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்து மதத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரக்கூடிய ஒரு காலகட்டம். எப்போ வந்து இந்த திருப்பரங்குன்ற மலை இஷ்யூ ஆரம்பிச்சதோ அப்போவே இந்த எழுச்சி என்பது, ஏன்னா நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ராமரை திட்டினீங்க, பல கடவுள்களை வந்து அப்யூஸ் பண்ணி கிருஷ்ணனை திட்டிருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் முருகனை திட்டுட்டீங்க. இன்றைக்கி முருகன் வந்து வேலோடு நிற்கக்கூடிய தமிழினத்தை காக்கக்கூடிய ஒரு கடவுள். அந்த முருகனை பற்றி நீங்கள் எப்போ சீண்டி பார்த்தீங்களோ அப்போயே உங்கள் அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ திருப்பரங்குன்றம் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய பிள்ளையார் சொல்லி அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு ஒரு மக்கள் எழுச்சியாக மாறி ஒரு பெரிய மூமெண்ட்டாக வந்திருக்கு. அந்த மூமெண்ட் வந்து அரசியலில் இந்த இந்துக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சி எதுன்னு கேட்டால் இன்னைக்கு வந்து திமுக திமுக கூட்டணி கட்சிகள். திரு annamalai சொல்ல போல செல்ஃபிக்காக விபூதி அளிக்கக்கூடிய தலைவர் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய ஒரு இண்டி அலையன்ஸு, இந்துக்களை வந்து புறந்தள்ளி பேசக்கூடிய ராகுல் காந்தி போன்ற தலைவர் இருக்கக்கூடிய ஒரு அலையன்ஸு. ஸோ இப்படிப்பட்ட அலையன்ஸ் வந்து இன்னும் சொல்ல போனால் சனாதானத்தை வந்து பிளேகோடையும் வைரஸோடையும் ஒப்பிடக்கூடிய ஒரு தலைவரை கொண்ட ஒரு கட்சி. ஸோ இந்த கட்சிகளுக்கான ஒரு பாடம் புகட்டப்படும் அப்படிங்கிறத திரு annamalai அவர்கள் தெளிவாக நேற்று ஒரு மீட்டிங்ல இன்டைரக்டா ஒரு மெசேஜாக வந்து கொடுத்துருக்காரு.
சார், இந்த மாநாடு ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து திமுக சார்பில் சொல்லப்பட்டது, இது வந்து ஒரு அரசியல் மாநாடு, முருக பக்தர் மாநாடு கிடையாது, நாங்க வந்து பழனியில நடத்தினதா எக்ஸாக்டான ஒரு முருக மாநாடு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலுமே இப்ப சமீபத்துல சேகர்பாபு அவர்கள் பாத்தீங்கன்னா, இல்ல இதுக்கப்புறம் எந்த மாற்றமும் அரசியல நிகழாது, அவங்க பப்பு வேகாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொச்சையா பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் அப்படின்னா கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இதுலேயே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதாவது கடவுள் கருணாநிதி தான் அப்படின்னு சொன்னால் கடவுள் மறுப்ப கொள்கையாக கொண்டு பெரியாரை வந்து நீங்கள் பின்பற்றீங்க, ஆனால் ஒரு கடவுள் நான் கருணாநிதியை கடவுளாக பார்க்குறேன்னு சொல்கிறீங்க. ஸோ ஒரு ஒரு கன்ஃபியூஸ்டான ஒரு ஸ்டேட். இந்த இந்த முருக மாநாடு அறிவிச்ச நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா திமுக வந்து போகிற இடத்துலலாம் மைக்கை பிடிச்சி வளர ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவும் உங்கள் லீடர்ஸும் ஆகட்டும், மினிஸ்டர்ஸ் ஆகட்டும், அவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றம் வந்துருச்சு. இன்ஃபேக்ட் நேற்று நடந்த வந்த கூட்டத்தை வந்து அவங்க எதிர்பார்க்கல, எந்த காவல்துறையும் எதிர்பார்க்கல. ஸோ அவங்க ரிப்போர்ட்ஸே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்னைக்கு இன்னைக்கு சிஎம் கொடுத்தாங்களான்னு தெரியல. ஏன்னா சிஎம் வந்து அவங்க மோஸ்ட்டாக ஒரு பப்பட்டாக தான் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கு எந்த அளவுக்கு நியூஸ் கொண்டு போய் சேருதுன்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக அமைச்சர் பெருமக்களுக்கு, குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் ஆகட்டும், மதுரையில் உள்ளவங்களாகட்டும், திருச்சியில் உள்ளவங்களாகட்டும், அவங்களுக்குலாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பனர்.
காவி வேட்டி கட்டிக்கிட்டு கோயிலுக்கு மட்டும் கோயில் துறைக்கு அமைச்சராக இருந்தால் பத்தாது, நீங்கள் அறிவாலயம் வாட்ச்மேன் மாதிரி பிஹேவ் பண்ணுறீங்க. அமைச்சரை வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். உண்மையிலே வந்து அவருக்கு திராணி இருந்திருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? இத்தனை ஆண்டு காலத்தில் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமை நீங்களே வந்து கிளைம் பண்ணுறீங்க, நான் பெரிய சீனியர்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களால் கோயில் சொத்தை, நீங்கள் கோயில்களுக்கான அமைச்சராக இருந்துட்டு கோயில்களிடம் இடமிருந்து பறிக்கப்பட்ட நிலங்களை உங்களால் மீட்க முடியுமா? உங்களுக்கு அந்த திராணி இருக்கா? அந்த தைரியம் இருக்கா? நீங்கள் வந்து கோயில்களோட சொத்து எத்தனை லட்சம் கோடியான சொத்து வந்து இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்பாளர் மத்தியில் இருக்கு. அந்த என்க்ரோச்மெண்ட்டை வந்து திருப்பி வாங்க கூட உங்களுக்கு தகுதி இல்லை. நீங்கள் எதுக்கு அடுத்தவங்களை பற்றி கவலைப்பட்டு பேசுறீங்க? ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உங்களால் செய்ய முடியவில்லை. இந்துக்கு கோயிலோட இந்து கோயில்களோட சொத்தவே உங்களால் காப்பாற்ற முடியல, அதை திருப்பி எடுக்க முடியல. ஆனால் அமைச்சர் பதவி வேணும், காவி வேட்டி கட்டிக்கணும், மக்களை ஏமாத்தினா எப்படி? எந்த சிவபெருமானோ முருகப்பெருமானோ உங்களை அருள் புரிய மாட்டார். நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை வந்து பாச்சாரி கோயிலுக்கு போறீங்க, அந்த பெருமாளே உங்களை காப்பாற்ற மாட்டார். ஏன்னு கேட்டால் பெருமாள் கோயில் சொத்து எத்தனையோ கோயில் சொத்து இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ வந்து இன்னைக்கு கடை போட்டு பட்டா போட்டு இடத்துல வந்து வீடு கட்டிட்டாங்க, மசூதி கட்டிட்டாங்க. அதெல்லாம் மீட்டுட்டு வாங்க. அதை மீட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த பெருமாளோட அருள் முழுசா உங்களுக்கு கிடைக்குமே தவிர அதை விட்டுட்டு வெறுமனே காவி வேட்டி கட்டினா மட்டும் மக்களை வந்து ஏமாற்ற முடியாது என்பதை வந்து அமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, இப்போ annamalai அவர்களுடைய மாற்றம்ன்றது தமிழக அரசியல் எப்படி இருக்கு? நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பதவியேற்று கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் ஆயிடுச்சுல்ல சார், இவருடைய வருகைன்றது எப்படி இருக்கு?
அதாவது அரசியலில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு தலைமையை வந்து தேசிய தலைமை முடிவு பண்ணி அந்த காலத்துக்கு ஏற்ப வந்து டிசைட் பண்ணி முடிவு பண்ணுவாங்க. இதை வந்து ஒரு ஒரு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி தான். நீங்கள் இந்தியா வந்து ஒரு மேட்ச்சில் ஜெயிக்கணும்னா அந்த டீமில் வந்து ஒரு சேவாகும் இருக்கணும், ஒரு டிராவிடும் இருக்கணும். சில நேரத்தில் சேவாக் அடிச்சு ஆடுவார், சில நேரம் டிராவிட் டிஃபென்ஸ் வச்சு ஜெயிச்சு கொடுப்பாரு. ரெண்டு பேரும் மேட்ச் வின்னர்ஸ் தான். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா annamalai வந்து ஒரு சேவாக் மாதிரி அடிச்சு ஆடினார், சூப்பர் ஆடி இன்னிங்ஸ் வந்து பயங்கர ஃபேமஸாக கொண்டு வந்துட்டார். இன்னைக்கு வந்து டிராவிட் மாதிரி இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் ரொம்ப வந்து அவரோட அரசியல் முதிர்ச்சியை பயன்படுத்தி டிஃபென்சிவா இன்னைக்கு வந்து என்ன தேவையோ, இன்னைக்கு வந்து ஆர்கனைசேஷனை வந்து பலப்படுத்துவதோ, எந்த மாதிரி விதங்களில் வந்து annamalai யோட அந்த பாப்புலாரிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணி அவர் கொண்டு வந்த அந்த யூஃபோரியாவை எப்படி கேபிட்டலைஸ் பண்ணி அந்த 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 விக்ட்ரி லைன், அந்த லைனை தாண்டணும். அதுதான் வந்து அல்டிமேட்டாக தேவை. ஏன்னு கேட்டால் இது வந்து பவரை பிடுங்கிறதுக்காக இல்லை, ஆனால் தமிழக மக்களை காப்பாற்றுறதுக்காக. திமுக வெளியேற்ற வேண்டும் என்றால் அதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி புரிஞ்சு கொஞ்சம் நீங்கள் நிறைய சோஷியல் மீடியாவில் கூட பார்த்தீங்கன்னா எமோஷனல் கமெண்ட்ஸ் நிறைய நம்ம வந்து பார்க்க முடியும். ரைட் விங்கர்ஸ் மத்தியில் எமோஷனல் கமெண்ட்ஸ் பார்க்க முடியும். அவங்களோட ஆதங்கம் புரியுது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்மளுக்கு தேவை என்ன? இன்னைய இன்றைய தேவை என்பது எல்லாத்த விட, அதாவது பிஜேபியோட ஒரு லோகோவை மோட்டிவே பார்த்தீங்கன்னா மோட்டோவே பார்த்தீங்கன்னா nation first, party next, self last. So தனி மனித வளர்ச்சி என்பதை தாண்டி, கட்சி என்பதையும் கூட தாண்டி நாடு என்பதை முன்வைத்து நீங்கள் தமிழ்நாடை காக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு வந்து கூட்டணி வைத்தால் எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு bjp தனியாக என்ன என்ன அதிக வளர்ச்சி அடைய முடியும், நிறைய பர்சன்டேஜ் ஓட்டு வாங்க முடியும், வெல் அண்டர்ஸ்டுட், யாருமே டினை பண்ணல. annamalai வந்து ஒரு ஒரு சூப்பர் பர்ஃபார்மர், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி வெற்றி பெற்று வெற்றி பெறுவது என்பது பார்த்தீங்கன்னா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை வந்து வெளியே அனுப்ப வேண்டும். ஏன்னு கேட்டால் இந்து மதத்துக்கு எதிராக, இந்து மதம் மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே எதிராக சரி செய்யக்கூடிய ஒரு கட்சி இருக்கும் என்றால் அது திமுக மட்டும்தான். அந்த திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது அப்படி என்பதை திமுக அப்படி என்பதை பாஜக மத்திய தலைமை தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நயினார் நாகேந்திரனும் யூஸ் பண்றாங்க, இன்னைக்கு annamalai யும் யூஸ் பண்றாங்க, இரண்டு பேரும் இணைந்து செயல்படுகிறார்கள், எல்லா மேடைகளுக்கும் ஒன்றாக செல்கிறார்கள், ரெண்டு பேரும் தனித்தனியாக சுற்றுப்பயணம் போறாங்க. ஸோ இன்னும் கட்சிக்கு வந்து அதிகப்படியான வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு இன்னைக்கு.
சார், இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்று ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. சோ இந்த நேரத்துல அவருடைய அந்த அரசியல் பணி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு அவர் ஒன்றிணைஞ்சிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
சரி, அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்லி சீசன்டு பொலிட்டிஷியன். ஜெயலலிதா அவர்கள் போன்ற ஒரு ஆளுமைட்ட வந்து பணியாற்றிய எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குது. ஸோ எங்கள் எல்லாத்த விட வந்து பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. வாழ்க்கையில் வந்து அடுத்தவங்களை பார்த்து கற்றுக்கிறது தான் லைஃப். ஸோ நம்ம நல்ல லெசன்ஸை வந்து அடுத்தவங்களும் கற்றுக்கணும். அப்படிங்கிற விதத்தில் வந்து எப்படி ஒரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணணும். இப்போ வந்து தலைவராக ஆல்மோஸ்ட் இரண்டு மாத காலம் முடிந்து விட்டது. இது வரைக்கும் ஒரு நாள் கூட எவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்லையும் அவர் கோவப்பட்டு நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு சுச்சுவேஷனை எப்படி கேஷுவலாக ஹேண்டில் பண்ணி ரிசல்ட் ஓரியன்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது ரொம்ப திறமையாக செயல்படக்கூடிய ஆள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிருக்கு. ஆனால் சில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து அதிமுகவை எதிர்த்து திட்டி பேச வேண்டிய சூழ்நிலையாக தனித்தனியாக போட்டிட்டோம். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது கார்டர் லெவலில் ஜெல்லாறுது அப்படிங்கிறது உடனே நடக்காது. ஸோ அதுக்காக தான் திரு அமித்ஷாஜி அவர்கள் ஒரு வருட காலத்துக்கு முன்பாக இந்த அலையன்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த கார்டர் ஜெல்லாகணும் அப்படின்னா லோக்கல் லீடர்ஷிப் வந்து ஒரே ஒரே பிளேனில் இருக்கணும், அவங்க வந்து அந்த வேவ்லென்த் மேட்ச் ஆகணும். ஸோ அதற்கான வேலைகளை முன்வைத்து, ஏன்னா நம்மளுக்கு வந்து அலையன்ஸ் அமைவது முக்கியம் இல்லை, ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கணும். அந்த ஓட் டிரான்ஸ்ஃபருக்கு வந்து கோஆப்ரேஷன் வந்து கிளை அளவில், பூத் அளவில் வந்து இரண்டு கட்சிகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய காரியகர்த்தர்களுக்கு இன்றைக்கி வந்து bjp க்கு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பூத்தில் ஸ்ட்ரென்த் இல்லாத ஒரு காலகட்டம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இந்த சூழ்நிலை மாறிடுச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேயே bjp பலம் பொருந்திய இயக்கமாக வந்து, அதாவது திரு எல்முருகன் காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா அந்த அப்பயும் எங்களை முருகன் தான் காப்பாற்றினார். இந்த வேல் யாத்திரை என்பது ஒரு மிகப்பெரிய எழுச்சியை வந்து தமிழகம் முழுவதும் ஏற்படுத்திருந்துச்சு. நாலு எம்எல்ஏக்கள் பெற்று பெற்றிருந்தோம். நிறைய வேலைகளை அண்ணன் திரு எல்முருகன் செய்திருந்தார்கள். அதன் பிறகு திரு annamalai கேட்க வேணாம், அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை என்பது ஒரு மிகப்பெரிய எழுச்சி, தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம், அனைத்து டிஸ்ட்ரிக்ட் எல்லா அசம்பிளிக்கும் போகிறது வர்றதுன்னு சொல்லி ஒரு மாற்றம். ஸோ எல்லா பூத்துலையுமே இன்னைக்கு bjp க்குன்னு பலம் வந்துருச்சு. ஸோ அந்த பலம் வந்து அதிமுகவோட எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரென்த்தோட சேரும் பொழுது, நிற கட்சியோட நிர்வாகிகளும் அடிமட்டத்தில் வந்து ஒர்க் பண்ணும் பொழுது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு நயினார் நாகேந்திரன் ஒரு மிகப்பெரிய கேட்டலிஸ்டாக இருக்கிறார். ஸோ அந்த அதிமுக காடருக்குமே அவர் மேலே வந்து ஒரு ஒரு சாஃப்ட் கான ஒரு கம்ஃபர்ட் அதிகமாக இருக்குது. அவங்கள ஹேண்டில் பண்ணுறது எப்படிங்கிற எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி செயல்படும் பொழுது பாஜகவோட பலமும் பெருகி கொண்டே வருகிறது. அதே நேரத்தில் கூட்டணி பலமும் பெருகி கொண்டு வருகிறது. ஸோ ரெண்டும் சேர்ந்து ஒரு சேர வரும்போது நிச்சயமாக அது வெற்றி என்பதெல்லாம் போய் முடியுமே தவிர வேற எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
சார், இப்போ கூட்டணி பத்தி பேசும்போது தான் ஒரு கேள்வி. வெளியெல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இந்த அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி அப்படின்றது ஒரு பொம்மை கூட்டணி தான், இது எப்ப வேணா முறிவு ஏற்படலாம், ஆல்ரெடி ஒரு தடவை நடந்துச்சுல அதே மாதிரி கூட ஏற்படுறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்களே சார்.
சரி, இந்த அலையன்ஸை கெடுக்கணும் அப்படிங்கிறது வந்து டே ஒன்லேருந்து என்னைக்கு இந்த அலையன்ஸ் அமித்ஷாஜி வந்து அறிவிச்சாரோ அன்றைக்கே வந்து திமுக மூக்கு வைக்க மூக்கு வேர்க்க ஆரம்பித்து விட்டது. ஸோ இந்த அலையன்ஸ் ஒன்று கூடியிருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இந்த திமுகவுக்கு வெற்றி என்பது சாத்தியப்பட்டிருக்காது. குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து தொகுதிகளாவது இந்த என்டிஏ கூட்டணி அன்றைக்கே வெற்றி வெற்றி பெற்றிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியில், இன்றைக்கி திமுக இருக்கக்கூடிய கெட்ட பேரில், இன்றைக்கி அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் அவங்க மேலே இருக்கக்கூடிய வெறுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அடி வந்து இந்த திமுக கூட்டணிக்கு விழும் என்பது தெரியும். அதற்காக அவங்க ப்ராக்சிஸ் யூஸ் பண்ணி, குறிப்பாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மீடியாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பி டீம், அவர்கள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி இந்த கூட்டணி வந்து எப்படி முறியடிக்கணும்னு சொல்ல போனால் விஜயவே இயக்குவது திமுக தானா அப்படிங்கிற சந்தேகம் வந்து அதிக நேரத்தில் வந்து வரக்கூடிய சூழ்நிலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஓட்டுகள், அதாவது ஆன்டி டிஎம்கே ஓட்டை வந்து பிரித்து இந்த கூட்டணிக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படுகிறார்களா அப்படிங்கிற எண்ணம் கூட வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக ஏற்படுகிறது. ஸோ இதெல்லாம் இருந்து கொண்டு வருகிறது. ஆனால் இந்த இரண்டு கட்சிகளுக்குமே வந்து தெளிவாக ஒன்று தெரியும், அதிமுக ஆகட்டும் பாஜக ஆகட்டும், இரண்டு கட்சிகளுக்குமே வந்து திமுகவை பின்தள்ள வேண்டிய அவசியம். இன்னைக்கு வந்து தமிழகத்தில் கூட்டணி என்பது எவ்வளோ அவசியம்னு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் திமுக பாருங்க, கூட்டணி விட்டே கொடுக்க மாட்டாங்க. திமுக கடைசியாக தனியான எலெக்ஷன் எதுன்னு யாருக்கும் வந்து ஞாபகம் இருக்காது, அத்தனை ஆண்டு காலம் ஆச்சு. தனியாக போட்டியிட்டார்கள் என்றால் அவர்கள் அவர்களோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு இருக்கும் என்பது அவர்கள் அவர்கள் உணரும் காரணத்தினால தான் எல்லா எலெக்ஷன்லையுமே கூட்டணியோட போகிறாங்க. ஸோ இதெல்லாம் உணர்ந்து விட்டு, ஸோ எதிரி வந்து மிஷின் கண்ணோட வரான், நம்ம வந்து கையில் வந்து கட்டையை தூக்கிட்டு போனால் சண்டை போட முடியாது. ஸோ அதை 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 புரிந்து கொண்டு தான் இன்றைக்கி கூட்டணியாக அமைந்திருக்கு. இந்த கூட்டணி மிக பலம் பொருந்திய கூட்டணியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபெயில் ஆகிருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இருபத்தி ஆறில் வந்து இது வெற்றி கூட்டணியாக நிச்சயமாக மாறி மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தும்.
Okay sir. Sir, இப்போ அமித்ஷா அவர்கள் சென்னை வந்தப்பையும் சரி, அவர் வந்து பேசினப்போ annamalai அவர்களுக்கு பலத்த கரகோஷம் இருந்தது. இந்த முருகன் மாநாட்டிலையுமே annamalai அப்படின்ற பேரை சொன்னதுமே மக்கள் ரொம்ப ஹாப்பியான அந்த ஒரு வீடியோவும் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இவருடைய இவ்வளவு பெரிய செல்வாக்கு அப்படிங்கிறது வரப்போற எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ட் ஆகுமா சார்?
நிச்சயமாக. சி annamalai அவர்கள் வந்து கிரவுண்டில் மக்களோட கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த எபிலிட்டி உள்ள ஒரு லீடராக மக்கள் பார்க்கிறார்கள். அதாவது எப்போதுமே நம்ம மக்களுக்கு வந்து the next door boy image அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம வீட்டு பிள்ளையாக வந்து annamalai யை வந்து மக்கள் பார்க்கிறார்கள். அவர்களோட ஈஸியாக கனெக்ட் பண்ணுறாங்க. அவங்க மக்கள் மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சக தோழராக annamalai யை பார்க்கிறார்கள். ஸோ அதனால் அந்த கனெக்ட் வந்து ஈஸியாக இருக்குது. ஸோ அந்த கனெக்ட் ஈஸியாக இருந்தால் அப்படிப்பட்ட லீடர்ஸை வந்து ஒதுக்குறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ மக்கள் மனசில் வந்து ஒரு நீங்காத இடம் பிடித்திருக்கிறார் annamalai அவர்கள். அதோட பிரதிபலிப்பு தான் இந்த வந்து போராட்டங்கள் எல்லாம் அவருக்கான அந்த கிரேஸ் அப்படிங்கிறது. நம்ம நிறையா கூட ட்ராவல் பண்ணுறோம், ட்ராவல் பண்ணுறதுனால நம்ம அந்த கிரேஸை வந்து நம்மளால் உணர முடிகிறது. ஸோ அந்த விதத்தில் வந்து He's definitely contributed very well for the growth of the party. இப்போ நாங்களாம் எயிட்டீன் இயர்ஸாக bjp யில் இருக்கோம். ஸோ அதனால் bjp யோட வளர்ச்சி பாதை என்ன என்பது எங்களுக்கு தெரியும். அந்த ட்ரஜெக்ட் ட்ரஜெக்ட்ரி எப்படி போயிட்டுருக்குன்னு தெரியும். ஸோ அந்த ட்ரஜெக்ட்ரியில் வந்து நிச்சயமாக திரு annamalai அவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த இடம் இருக்கிறது என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
சார், இப்போ தமிழக அரசியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திராவிட கட்சிகள் தான், ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக, இவங்க ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி பதவிக்கு வருவாங்கன்ற ஒரு கட்டம் தான் இருந்துச்சு. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி புதுசாக உருவாயிருக்கு. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை, அவருடைய அரசியல் செயல்பாடு, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, அரசியலில் வந்து எந்த க யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், அதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஆனால் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே விஜய் ஆகட்டும் இல்லை விஜயோட கட்சி ஆகட்டும் ரெண்டுமே வந்து எல்கேஜி தான். அவங்கெல்லாம் கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸாக தான் நம்ம இன்னும் பார்க்குறோம். ஸோ அவங்க இன்னும் அந்த கிண்டர் கார்டன் தாண்டி பிரைமரி ஸ்கூலுக்கு வந்து செகண்டரி எஜுகேஷன் முடிச்சு காலேஜ் வர்றதுக்குள்ளே அவர் எந்த இடத்துல இருப்பார் அப்படின்னு நமக்கு தெரியாது. இன்னுமே பார்த்தீங்கன்னா வெறும் ரசிகர் பட்டாளத்தை வச்சு தான் அவர் அரசியல் நடத்திட்டு இருக்கார். இன்னும் ஒரு அரசியல் இயக்கமாக அவங்க இன்னும் வந்து ஒரு மாற்றமோ ஒரு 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 மாறுதலோ இன்னும் பெறவில்லை. இன்னுமே ஒரு ஃபேன் கிளப் எப்படி செயல்படுமோ அந்த மாதிரி செயல்படுறாங்க. வராங்க, தூக்கி போடுறாங்க, பேப்பர் தூக்கி அடிக்கிறாங்க, அப்படி தான் இருக்காங்க. ஸோ அந்த இம்மெச்சூரிட்டி என்பதை வந்து மக்கள் பெரிய அளவில் விரும்ப மாட்டாங்க. ஸோ அது வந்து அவங்க பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷனாக அவரோட பாப்புலாரிட்டி, அதாவது திரு விஜய் அவர்களோட பாப்புலாரிட்டி எந்த அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். விஜய் அவர்களோட பாப்புலாரிட்டி வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத வந்து மக்கள் தீர்மானிப்பாங்க. எப்போ தீர்மானிப்பாங்கன்னா இன்னும் அவர் வெளியே வரணும். இன்னும் அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து இன்னும் வெளியே வரல. அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து வெளியே வந்து மக்களை சந்தித்து உங்கள் கட்சியோட கொள்கை என்ன, எதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, வெறுமனே நான் டிஎம்கே எதுக்கிறேன், வெறுமனே நான் bjp எதுக்கிறேன் அப்படிங்கிறது வந்து கொள்கை கிடையாது. ஸோ உங்கள் கொள்கை என்ன, what are you offering, what is there in you. அதாவது மக்களுக்கு வந்து இன்றைக்கி அண்ணா திமுகவாகட்டும் இல்லைன்னா இன்றைக்கி bjp பண்ணுற கட்சிகள் வந்து பழைய கட்சிகள். So we we have a solution to their problems. இதை தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பண்ண போகிறோம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். ஸோ நீங்கள் வந்து லெட்டர் பேட்லேயே கட்சி நடத்திட்டு இருக்கீங்க. குறைந்தபட்சம் ஒரு தலைவரோட வந்து இரங்கல் செய்தியோ இல்லை வாழ்த்து செய்தியோ வருதே தவிர அதை தாண்டி பொலிட்டிக்கல் இஷ்யூஸில் வந்து நம்பர் அவுட் பண்ணிடலாம். ஒரு நாலு இஷ்யூ அஞ்சு இஷ்யூவில் தான் வந்து வாய் திறந்தே நீங்கள் பேசி வாய் திறந்து பேசலாம். அதுவும் வந்து லெட்டராக தான் கொடுத்துருக்கீங்க. ஸோ நீங்கள் இன்னும் மக்கள் மத்தியில் வர வேண்டும், மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்களோட சிந்தனைகளுக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்க வேண்டும், உங்கள் கட்டமைப்பை மக்கள் வரவேற்க வேண்டும். இதெல்லாம் நடப்பதற்கு இன்னும் ஒரு பல காலம் இருக்கிறது. So I think it is very early to decide on Vijay's future. So அவர் வந்து இந்த ஒரு எலெக்ஷன் வந்து தாண்டிய பிறகு, அது ஒரு எலெக்ஷனில் கூட வந்து இந்த கிளாமர் ஓட் அப்படின்னு சொல்லி வாங்கலாம். அந்த கிளாமர் ஓட்டுக்கு அப்புறம் என்ன, what is next step further? எத்தனையோ நடிகர்கள் வந்து பல ஊர்களில் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, தோற்றவர்கள் தான் ஜாஸ்தி. ஸோ உங்களோட எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி, பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
ஆனா இந்த சூழல் இருக்கும்போது விஜய் அவர்களுடைய ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் முதல்வரே அவர்தான்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி சுத்துறாங்களே சார்.
இன்னைக்கு சனி லியோன் வந்து ஒரு கடை திறக்க வந்தால் கூட தான் கூட்டம் வருது. அதுக்கு நாளைக்கு உங்க எலெக்ஷன்லாம் மக்கள் ஓட்டு போடுவாங்களா இல்லையான்னு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சது வரவேற்கத்தக்கது. அவர்கள் திமுக எதிர்த்து நின்னார்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ், நாங்களும் வாழ்த்து தெரிவிக்கிறோம். ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் என்ன ஆஃபர் பண்ண போறீங்கன்னு சொல்லி அவர் ரசிகர்கள்ட்ட போய் கேட்டால் கூட அவங்களுக்கு தெரியாது. இது எங்கள் அண்ணன் தான் சிஎம்னு சொல்கிறாங்கல்ல, சரிப்பா உங்கள் அண்ணன் சிஎம் ஆக போறாரு, உங்கள் அண்ணன் என்ன பண்ண போறாருன்னு கேட்டால் அதெல்லாம் தெரியாது, ஆனால் சிஎம் அப்படின்னு சொல்கிற மனநிலையில் தான் இருக்காங்க. ஸோ இன்னும் ரொம்ப தூரம் அவங்களுக்கு இன்னும் நிறைய வளர்ந்து வர வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது.
Okay sir. இப்போ நீங்க வந்து பதினெட்டு வருஷமா நான் அரசியல்ல இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய அரசியல்ல பொறுத்த வரைக்கும் என்னுடைய உச்சபட்ச கொள்கை இதுவா தான் இருக்கும் அப்படின்னா என்னவா இருக்கும் சார்?
சி bjpன்னு சொல்லி டே ஒன்லேயே வந்து, அதாவது அன்னைக்கு தமிழகத்தில் வந்து பெரிதாக கவனிக்கப்படாத ஒரு கட்சியாக இருந்த காலகட்டத்திலே bjpயோட பாலிசிஸ், குறிப்பாக வாஜ்பாய் அவர்களோட ஆளுமையை பார்த்து ஈர்க்கப்பட்டு bjpயில் இணைந்தவன் நான். அதன் பிறகு இன்னைக்கு வந்து modi என்கின்ற ஒப்பற்ற தலைவன் எங்களுக்கு இருந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து லைஃப் is learning process மாதிரி பாலிடிக்ஸ் நிறைய உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். ஸோ உள்ள வந்து இன் டெப்த்து போகும்பொழுது தான் குறிப்பாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் எந்த அளவுக்கு இன்னும் அவதிப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்காங்க. குறிப்பாக குறிப்பாக இந்த துறைமுகம் என்பது வந்து என்னோட மனதுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு தொகுதி. ஏனென்று கேட்டால் அந்த மக்கள் எந்த அளவுக்கு வந்து திரும்ப திரும்ப திமுகவுக்கு வாக்களித்து இவ்வளவு மோசமான நிலையில இருக்காங்க, அந்த மோசமான நிலைமையில இருந்தும் கூட திரும்ப திரும்ப ஏன் திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகளை மனசுக்குள்ளே எழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கு. ஸோ அந்த மக்களை வந்து எந்த அளவுக்கு இவங்க ஏமாத்தி வச்சிருந்தாங்கன்னா, இவ்வளவுதான் வாழ்க்கை, வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்டை அவங்க மைண்ட்ல ஏற்றிட்டாங்க திமுக. இவ்வளவுதான் உங்க லைஃப், இதுவே கிரேட், இதை நாங்கள் தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம், வெளியெல்லாம் இப்படிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை உடைத்து இந்த மக்களை வெளியே கொண்டு, ஏன்னா பாலிடிக்ஸ் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சுயநலத்தை தாண்டி பொதுநலத்தில் வந்து ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கும். பொதுநலத்தில் ஈடுபாடு இருக்கவன் தான் ஜெயிக்க முடியும். வெறும் சுயநலத்தை உள்ளவனால வந்து லாங் ரன்ல வந்து ஜெயிக்க முடியாது. மேபி ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்பேன்ல பாப்புலர் ஆகலாம், ஆனால் கீழே விழுந்துருவாங்க. பொதுநலத்தின் மீது அதிக அக்கறை உள்ளவர்கள் தான் அரசியல்வாதிகள். அவங்க தான் வந்து லாஸ்டிங், ரொம்ப ரொம்ப தூரம் டிராவல் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து இந்த மக்கள், அதாவது நம் மக்கள், நமது மக்களுக்கு என்ன தேவை என்பதை வந்து எடுத்து கொடுக்க வேண்டும் என்கின்ற அதிகபட்ச ஆசை, அதாவது இதுதான் bjp சொல்லிக் கொடுக்குது எங்களுக்கு. ஸோ bjp சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், நாடை முன்வைத்து, நாட்டு மக்களை முன்வைத்து எடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற அக்கறையும் கொள்கையும் அதிகமாக இருக்கிறது. நிச்சயமாக இன்னைக்கு அமித்ஷாஜி அவர்கள் வந்து இங்கிலீஷை பற்றி பேசணும்னு நிறைய பேருக்கு வந்து கோவம் வருது. அவர் வந்து ஒரு மிக அழகான விஷயம் சொல்றாரு, தாய்மொழியை வந்து இன்னும் பாப்புலரைஸ் பண்ணுங்க, இன்னும் அதிகப்படியாக வந்து பின்பற்றுங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. நம்மளே பார்த்தீங்கன்னா பேசும்போது எத்தனை இடத்துல இங்கிலீஷ் வார்த்தைகளை யூஸ் பண்ணுறோம். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கிலீஷோட மோகம் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து அது இன்னட் நேச்சர் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து நம்மளோட மொழிகளுக்கே வந்து அவ்வளோ அழகு இருக்கும் பொழுது எதுக்கு வந்து மாற்று மொழிகள் அப்படிங்கிற, அதாவது வெளிநாட்டு மொழி இருக்குன்னு கேட்கறதுக்கு கூட நம்ம மக்களுக்கு வந்து கோவம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மக்களை வந்து இன்னைக்கு ஏமாற்றி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த கொள்கைகளை பின்பற்றி நாடும் தேசமும் முன்னேற வேண்டும், அதற்காக பாடுபட வேண்டும் என்கின்ற சிந்தனையும் நோக்கமும் எங்களுக்கு வந்து இத்தனை வருஷம் டிராவல் பண்ணதில் வந்துருச்சு.
சார், போன எலெக்ஷன்ல உங்களோட தொகுதி வந்து துறைமுகம்னு சொன்னீங்க. அடுத்த எலெக்ஷன்லயும் துறைமுகம்ல எதிர்பார்க்கலாமா? இல்ல வேற தொகுதிகள்ல போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
திடீர்னு இப்படி கேட்டீங்க, ஏன் கொஸ்டின் பேப்பர் இந்த இது வரவே இல்லையேங்க.
சரி, இப்போ கொளத்தூர் தொகுதியில ஸ்டாலின் அவர்களுக்கு அகைன்ஸ்டா ஒரு பாஜக வேட்பாளரை நிறுத்தணும். அந்த வேட்பாளர் நீங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அஹ், ஸ்டாலின் அவர்களுக்கும் எதிரான அந்த ஒரு போட்டி அப்படின்றது எந்த மாதிரி இருக்கும் சார்? எப்படி எதிர்பார்க்கலாம்?
ஒரு சைடு ஸ்டாலின், ஒரு சைடு annamalai யோசிச்சு பாருங்க, இன்னும் பெட்டராக இருக்கும். அதை விட்டுட்டு ஓவர் நைட்டில் நான் சென்னையை சிங்கப்பூராக மாற்றுவேன், நியூயார்க்காக மாற்றுவேன்னா சினிமா டைலாக் மாதிரி ஆகிடும். அப்புறம் எனக்கும் திமுக வித்தியாசம் இல்லாமல் போயிடும்.